காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்க மொழிபெயர்ப்பாளர்களின் சம்பள பிரச்சினை பிரதமர் அளித்த உறுதிமொழி. சட்டவிரோத சொத்துக்களில் குபேரர் ஆனவர்கள் அமைச்சர் விடுத்துள்ள எச்சரிக்கை. வழுக்க மோதல் வெனிசுலாவுக்கு இட்ரம் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அரசாங்க மொழிபெயர்ப்பாளர்களின் சம்பள பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார். பிரதமரின் ஊடக பிரிவின் தகவலின்படி பிரதமர் அலுவலகத்தில் நடந்த கூட்டத்தின் போது அரசாங்க மொழிபெயர்ப்பாளர் சேவை சங்க அதிகாரிகள் தரங்களுக்கு இடையிலான ஊதிய ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் ஊழியர்கள் பற்றாக்குறை உள்ளிட்ட பிரச்சினைகள் எழும்பின. முந்தைய நிர்வாகங்களின் கீழ் பொது சேவை சம்பள திருத்தங்களை செயல்படுத்துவதில் உள்ள குறைபாடுகள் பிரச்சினைக்கு பங்களித்ததாக பிரதமர் குறிப்பிட்டார். மேலும் ஏற்றத்தாழ்வுகளை தீர்ப்பது குறித்து கலந்துரையாடல்கள் நடந்து வருவதாகவும் கூறினார். அடுத்த ஆண்டு ஒரு நேர்மறையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். சட்டவிரோதமான முறையில் சொத்துக்கள் சேர்த்திருப்போருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்பொழுது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து வந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கத்தின் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளும் மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்புகளுக்கு எதிராக நடவடிக்கைகளும் ஆரம்பமாகியுள்ளது. இதன் அடிப்படையில் சட்டவிரோத செயற்பாடுகளின் மூலம் தமது வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்திருப்போருக்கு எதிராக மிக விரைவில் புலன் விசாரணைகளின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும். நேர்மையான நேர்த்தியாக உழைத்திருந்தால் மாத்திரம் எவரும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. சட்டவிரோதமான முறையில் தற்பொழுது பலர் குபேரர்கள் ஆகியுள்ளனர். அவர்களுக்கு இந்த விடயம் பொருந்தும் என அவர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வெனிசுலாவில் அமெரிக்கா உருவாக்கிய எண்ணெய் வயல்களை மீண்டும் வெனிசுலா ஒப்படைக்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கெடு விதித்துள்ளார். அதுவரையில் வெனிசுலா நாட்டுக்குள் நுழையும் அல்லது வெளியேறும் தடை செய்யப்பட்ட கச்சா எண்ணெய் கப்பல்கள் தடுத்து நிறுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் அரசு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக மாறி வருகிறது. எண்ணெய் வர்த்தகம் மூலம் நிதி திரட்டி பயங்கரவாதம், போதைப்பொருள் மற்றும் மனித கடத்தல் போன்ற செயல்களில் வெனிசுலா ஈடுபடுகிறது.
அமெரிக்காவிடமிருந்து திருடிய எண்ணெய், நிலம் மற்றும் பிற சொத்துக்களை வெனிசுலா ஒப்படைக்க வேண்டும். அதுவரையில் வெனிசுலா நாட்டிற்கு நுழையும் அல்லது வெளியேறும் தடை செய்யப்பட்ட கச்சா எண்ணெய் கப்பல்கள் தடுத்து நிறுத்த உத்தரவிட்டுள்ளேன். தென் அமெரிக்க வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் அதிகளவான கடற்படையினரால் வெனிசுலா முழுமையாக சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் அவர்கள் பார்த்திடாத வகையில் இந்த விவகாரம் இன்னும் மேலும் விரிவடையும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.